எல்லாமே சூப்பர்.
ஆ தனுஷ் ஃபேன் சொல்லையா வேணும்.
படமா
வேற லெவல்.
Virakesari நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் இயக்கத்தில் சத்யராஜ், அருண் விஜய் மற்றும் நித்யா மேனன் நடிச்சு இன்னைக்கு இட்லி கடை படம் வெளியாக இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். ஸோ வெளியில வந்து கேட்கலாம் படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத.
எல்லாமே சூப்பர்.
ஆ தனுஷ் ஃபேன் சொல்லையா வேணும்.
படமா நல்லா இருக்கு.
வேற லெவல். நல்லா இருக்கு.
நல்லா ஷோ லස්සනයි.
சூப்பர்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
Super super.
Super super.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேற லெவலா. ஆ சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சூப்பரா இருக்கு.
Super super.
நல்லா இருக்கு.
நல்லா நான் கொஞ்சம் இந்த ஃபேமிலி படம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Super super super.
Like இது நல்லா இருக்கு. மியூசிக் மியூசிக் வந்து படத்துக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஆக்டிங் வைஸ் எல்லாருமே நல்லா இது பண்ணியிருக்காங்க. Two hours.
It's a nice movie, and uh, I, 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 I have watched many movies of Dhanush, and he's a very nice actor, lovely guy.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப இமோஷனலா இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
யா, அதாவது தனுஷ் I think power பாண்டிக்கு அப்புறம் அதே கேரக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க இதில். அதாவது ராஜ்கிரண் சார் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஆஹ் தனுஷ் ஆல்சோ. அந்த பவர் பாண்டிக்கு இதுக்குமே வித்தியாசம் என்னன்னா, ரொம்ப ஃபேமிலியாக ஒரு கிராமத்துக்குள்ளே கட்டி போட்டு ஒரு, அதாவது கண்டென்ட் கண்டென்ட் என்னன்னா பிள்ளைகளை சரியா வளங்க அப்படிங்கிறது தான்.
ஃபேமிலியோடய ஓ ஓவரால் நல்லாவே இருக்கு.
Very nice, and it's sort of a different uh, movie.
Music பர்ஃபெக்டா இருந்துச்சு.
Yeah, it's a family audience movie. I enjoyed.
Climax நல்லா இருந்துச்சு. தனுஷு கம்பேக் தான் இது. நல்லா இருக்கு. எடுத்த நாலு படத்துல இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
அதாவது இவரோட டைரக்ஷனில் அது சூப்பராக இருக்குது, சூப்பராக டெலிவர் ஆகிருக்கு. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் அது. நல்ல ஒரு டைமுக்கு வந்திருக்கு.
மியூசிக்கெல்லாம் நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் நல்லா இருக்கு.
மியூசிக் ஜிவி நல்லாவே பண்ணியிருக்காரு. நல்லா செ- செமையா. அது ஒரு இடத்துலலாம் முக்கியமான இடத்துலலாம் டிவைனான ஒரு விஷயம் யூஸ் பண்ணியிருப்பாரு. நல்லா ஆப்டாக ஒர்க் ஆகிருக்கும். புல்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் பம்பாக இருக்கும்.
நல்ல படம், நல்ல கதை, அஹ் நல்ல அப்பா அந்த கதை வார படம் பற்றி சொல்லக்கூடாது கூட. ட்ரெய்லர் பார்க்கல, பார்க்காம வேண்டாம். நல்லா இருந்த படம்.
பர்ஃபெக்டா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துருக்காங்க படத்துல.
ஆத்தி.